எரியாத விளக்கு. பூஞ்சோலை கிராமத்தின் எல்லையில் இருந்த அந்த பழைய ஆலமரத்தடிக்குச் செல்ல பகலிலேயே மக்கள் பயப்படுவார்கள். அங்கே ஒரு சிதிலமடைந்த முனியப்பன் கோவில் இருந்தது. ஊர் வழக்கப்படி அந்த ஊர் எல்லையை தாண்டி இரவு 12 மணிக்கு மேல் யாரும் தனியாக செல்லக்கூடாது என்பது எழுதப்படாத விதி. நகரத்திலிருந்து வந்திருந்த விக்ரம் இதையெல்லாம் வெறும் பயம் என்று கேலி செய்துவிட்டு ஒரு நள்ளிரவில் அந்த பாதையில் தன் பைக்கில் சென்றான். சரியாக அந்த ஆலமரத்தை கடக்கும்போது பைக் திடீரென நின்றது. சுற்றிலும் நோட்டாமிட்டான். எங்கும் இருட்டாக இருந்தது. சின்ன சத்தம் கூட எங்கும் கேட்கவில்லை. ஆனால் காற்றில் அழுகை சத்தமும் சலங்கை சத்தமும் கலந்தாற்போல கேட்டது. விக்ரம் டார்ச் அடித்து பார்த்தபோது வெளிச்சம் ஒரு உருவத்தின் மீது விழுகிறது. ஒரு பெண் குனிந்தபடி ஒரு பழைய அகல் விளக்கை கையில் வைத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் அதை ஏற்ற முயல்கிறாள். ஆனால் தீக்குச்சி எரிந்தாலும் விளக்கு எரியவில்லை. உதவி கேட்க அவன் அருகே சென்றபோது அவளது நிழல் தரையில் விழாததைக் கண்டு விக்ரம் திடுக்கிட்டு நின்றான். சட்டென்று அந்த பெண் திரும்பினாள். முகம் முழுவதும் கொடூரமாக தீக்காயங்கள் நிறைந்திருந்தன. அவள் கண்கள் வெறிக்க விக்ரமை பார்க்கிறாள். அவளை பார்த்த பயத்தில் விக்ரம் அலற அந்த உருவம் அவனது கைகளை இறுகப் பற்றிக் கொண்டது. நான் பற்ற வைத்தால் விளக்கு எரியவே இல்லை, நீ விளக்கை ஏற்றிவிடு என்று கரகரப்பான குரலில் சொல்ல விக்ரமின் பார்வை மங்குகிறது. அவன் அப்படியே மயக்கமடைந்து கீழே விழுந்தான். மறுநாள் காலை ஊர் மக்கள் அவனை மீட்டபோது அவனது சட்டையில் கருகிய வாசனை வீசியது. அவனது கையில் அதே பழைய அகல் விளக்கு இருந்தது. அன்று முதல் விக்ரம் யாரிடமும் பேசுவதில்லை. எப்போதும் ஒரு தீக்குச்சியை உரசிக்கொண்டே எரியாத அந்த பழைய அகல் விளக்கை பற்ற வைத்துக் கொண்டே இருக்கிறான். எழுத்து Saravanan Surya.